வணக்கம் மக்களே, welcome to our Chennai property Kirayam. நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நங்கநல்லூரில் பிவி நகர் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மீனம்பாக்கம் ஜிஎஸ்டி ரோட்லேருந்து எக்ஸாக்டாக 1 கிலோமீட்டரில் தாங்க இந்த பிவி நகர் இருக்குது. பிவி நகர் மெயின் ரோட்லேயே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 37 அடி கிட்ட வருங்க. ப்ராப்பர்ட்டிக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே வந்து பஸ் டிப்போ இருக்குங்க, பஸ் ஸ்டாண்டு இருக்குங்க. ஸோ நங்கநல்லூரில் ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க கண்டிப்பாக எந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஏன்னா மெயின் ரோடு ஆக்சஸ்லேயே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரெசிடென்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மோஸ்ட்லி எல்லாமே வந்து இதை கமர்ஷியலாக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கீழே ஒரு 3 போர்ஷன் வீடு, மேலே ஒரு 3 போர்ஷன் வீடு, அதை தவிர்த்து மேலே ஒரு 2 போர்ஷன் தனித்தனியாக இருக்குங்க. கீழே 2 கமர்ஷியல் கடையும் இருக்குங்க. ஸோ இதோடைய வாடகை பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா வாடகை மட்டுமே வருதுங்க. ஓல்டு பில்டிங் தான், 25 இயர்ஸ் இருக்கும் இந்த பில்டிங் கட்டி அவங்க. ஸோ போர்ஷன் போர்ஷனாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் இதை அப்படியே வாங்கி ரெண்ட்டுக்கு விட்டுடலாம். இல்லை நீங்கள் ஒரு டெமாலிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மெயின் ரோடு ஆக்சஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாத்துக்குமே இது சௌகரியமான இடமா இருக்கும். ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் வருங்க. மடிப்பாக்கம், கீழ்கட்டளை, உள்ளகரம் இது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து நியர்பை பிலோ 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் எல்லாமே சர்க்கிள். இதோடைய சர்க்கிள் எல்லாமே வந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கமர்ஷியல் இடமாவே உங்களுக்கு அமையும் அது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை எல்லாமே வந்து ரொம்ப மெயின் ரோடு ஆக்சஸ்லேயே இருக்கிறதுனால இந்த இடம் வந்து ஒரு மெயின் ரோடு பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ லேண்டோட டோட்டல் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்கன்னா 2550 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இந்த இடம் இருக்கும். இடத்தோடைய மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணுன்னா மேலே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.